தாராபுரத்தில் ஓடும் பேருந்தில் தவறவிட்ட ஒரு லட்ச ரூபாய் காவல் நிலையத்தில் ஒப்படைத்த நேர்மை தவறாத நடத்துனர் ஆய்வாளர் பாராட்டு. ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி அருகே வெள்ளபொத்தாம்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்தவர் சண்முகம். இவர் தென்னந்தோப்பு குத்தகைக்கு எடுத்து அதன் மூலம் வருமானம் ஈட்டி வருகிறார். இந்நிலையில் தென்னை மர குத்தகையை எடுத்தபோது மூன்று லட்ச ரூபாய்க்கு குத்தகை எடுத்துள்ளார். நேற்று முன்தினம் குத்தகைதாரருக்கு இரண்டு லட்ச ரூபாய் கொடுத்துவிட்டு இன்று ஒரு லட்ச ரூபாய் கொடுப்பதற்காக மொடக்குறிச்சி பகுதியில் இருந்து அரச்சலூர் பகுதிக்கு வந்து தனது கனரா வங்கி கணக்கிலிருந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு கனரா பேங்க் எடுத்துக்கொண்டு அரச்சலூரிலிருந்து தனியார் பேருந்து மூலமாக நத்தக்காடையூர் பகுதியில் உள்ள குத்தகைதாரருக்கு பணம் கொடுப்பதற்காக ஒரு லட்ச ரூபாயை எடுத்துக்கொண்டு நத்தக்காடையூரில் இறங்கி பார்த்தபோது தனது ஹேண்ட்பேக்கில் இருந்த பணத்தை காணவில்லை என எண்ணிக்கொண்டிருந்தார். அப்போது தனியார் பேருந்து ஈரோட்டிலிருந்து அரசலூர் வழியாக தாராபுரம் வந்தடைந்தது. அப்போது தனியார் பேருந்து நடத்துனர் தாராபுரம் அருகே உள்ள பகுதியைச் சேர்ந்த மகேந்திரன் வயது முப்பத்து நான்கு என்பவர் பேருந்தில் ஹேண்ட்பேக் ஒன்று இருப்பதை அறிந்து ஹேண்ட்பேக்கை எடுத்து பார்க்கும்போது பணம் கட்டிருந்தது தெரியவந்தது. உடனடியாக நேர்மை தவறாத தனியார் பேருந்து நடத்துனர் மகேந்திரன் அந்த ஹேண்ட்பேக்கை உடனடியாக தாராபுரம் குற்றப்பிரிவு காவல் நிலையத்தில் ஆய்வாளர் சரவணனிடம் ஒப்படைத்தார். அந்த ஹேண்ட்பேக்கை எடுத்து பார்க்கும்போது ஹேண்ட்பேக்கில் ஐநூறு ரூபாய் கட்டு இரண்டு கட்டுகளும் இருந்தது. இரண்டு ஐநூறு ரூபாய் கட்டுக்குள் துண்டு சீட்டு ஒன்றில் சம்பந்தப்பட்ட நபரின் தொலைபேசி எண் இருந்ததால் உடனடியாக சம்பந்தப்பட்ட நபருக்கு தொடர்பு கொண்டு உங்களது பணம் தொலைந்து விட்டதா என கேட்டு அறிந்தனர். இதுகுறித்து சம்பந்தப்பட்ட சண்முகம் வெள்ளபொத்தாம்பாளையம் கிராமத்திலிருந்து தாராபுரம் காவல் நிலையத்திற்கு வருகை புரிந்து தான் தொலைத்த ஒரு லட்ச ரூபாய் குறித்து விவரங்களை தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து இழந்ததை காவல்துறையினர் விசாரணை மூலம் தெரியவந்தது. இதை அடுத்து பேருந்து நடத்துனர் மகேந்திரனுக்கும் பாராட்டுக்களை தெரிவித்தனர். மேலும் ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை தொலைந்து போன சண்முகத்திடம் ஒப்படைத்தனர். பணத்தை பெற்றுக்கொண்ட சண்முகம் பணத்தை பெற்றவுடன் மகிழ்ச்சியடைந்தார்.
பத்திரமா வச்சுக்கணும். கிடைக்காது.
ஒரே வீடியோ.